නම් කියන්නේ එක හොඳයි. අනිත් එක මෙතන මේ බඩු ගොඩක් දානවනේ පාරේ මිනිස්සුන්ට යන්න නෑ.
ஸ்கூல் டைமில் வாகனங்கள்லாம் போட்ட பிறகு போகிற வர பிள்ளைகளுக்கோ சரி அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறாக இருந்த அந்த இதுகளை ஓரமாக்குறது நல்லா.
ඒ කට්ටිය එදා වේල හොයාගෙන කාපු මිනිස්සුනේ. ඈ දැන් ඉතින් ඒ කට්ටියට කොහේ චාන්ස් එකක් තියෙනවද දන්නේ නෑ.
பொற்கதிர்கள் பொலிவூட்டும் விடியற் காலத்தின் இன்பத்தை அனுபவிக்க நமது எண்ணங்கள் சீராக அமைய வேண்டும். அவ்வாறு நமது எண்ணங்கள் சீராக அமைய வேண்டும் என்றால் நாம் வாழும் சூழல் அழகாக இருக்க வேண்டும். நமது சூழலை அழகுபடுத்தும் ஒரு முயற்சிதான் இப்போது ஒரு நகரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்த நகரம் அது? வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். கம்பொல. கம்பொல என்று சொல்லும்போது ஊர் சந்தை என்று மொழிமாற்றம் செய்யப்படுகிறது. ஆம், உண்மையிலேயே ஆரம்ப காலத்தில் இருந்து கம்பளை நகரமானது சந்தை வியாபாரத்திற்கும் அதுபோன்று வணிகத்திற்கும் மிகவும் பிரபல்யம் வாய்ந்த பிரதேசமாக காணப்படுகிறது. ஆனால் அண்மைய காலம் தொட்டு, அதாவது சுமார் 2 தசாப்த காலமாக இந்த கம்பளை பிரதேசத்தில் இருக்கும் பாதசாரி வியாபாரிகள் அல்லது பேமெண்ட் வியாபாரிகளினால் கம்பளை பிரதேசத்தில் போக்குவரத்து நெரிசல், அதே போன்று சூழல் மாசடைகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அண்மைய காலத்தில் தற்போது புதிதாக ஏற்பட்டிருக்கும் கம்பளை நகர சபையானது, அதாவது இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு செய்யும் முகமாக புதிய திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அந்த திட்டம் எது என்பதை பற்றியும் நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம். கம்பளை நகரில் நடைபாதை ஓரங்களில் வணிகம் செய்யும் வியாபாரிகளுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட இடம் ஒன்றை வழங்கியிருக்கிறது கம்பளை நகர சபை. இது தொடர்பாக இங்குள்ள மக்கள், பிரதேச மக்கள் எவ்வாறான கருத்துக்களை கொண்டிருக்கின்றார்கள், அதே போன்று இங்கே கடை உரிமையாளர்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் எவ்வாறான கருத்துக்கள் இது தொடர்பாக நமக்கு வழங்கப் போகிறார்கள் பார்க்கலாம். இவருடைய கருத்துக்களை நாங்கள் JM media நேயர் உங்களுக்காக வழங்குகின்றோம்.
බොහොම හොඳ මිනිස්සුන්ට කරන ලොකුම උපකාරයක් තමයි අද කරලා තියෙන්නේ. මොකද දැන් අවහිරයක් නොවි පරිස්සමෙන් යන්න පුළුවන්.
ඒ වගේම නැවුම් එළවලු ටිකක් ලබා ගන්න පුළුවන් කියලාත් මිනිස්සු කියනවා. ඒ ගැන ඔබගේ අදහස කොහොමද?
ඒක නම් ඉතින් නැවුම් එළවලු ගත්තට මිනිස්සු වැටෙන්න මැරෙන්නේ නැතුව යන්න ඕන මෙතනින් හොඳට.
ඉතින් කියන්න තියෙන්නේ මේ පිරිසිදු කරන එක හොඳයි, පිරිසිදු තියාගන්න ඕන තමන් ඉන්න තැන. එතකොට යන එන අයට මේ අපහසුතාවයක නැතුව පාරේ යන්න පුළුවන්.
පිරිසිදුට හොඳයි පේමන්ට් එක අයින් කරපු එක. නමුත් එක පැත්තකින් ඒ අය දුප්පත් කට්ටිය. ඒ දුප්පත් කට්ටියට ස්ථානයක් තියෙනවා නම් අයින් කරලා තැනක් දුන්නා නම් ඒකත් හොඳයි.
පේමන්ට් එකනේ ඒගොල්ලෝ වෙළඳාම් කරගෙන හිටියේ. ඒගොල්ලන්ට වෙනම ස්ථානයක් ලබා දී තියෙනවා. එතකොට මේ පදික වෙළඳෝ ටික මෙතනින් අයින් වෙලා ඒගොල්ලෝ වෙනම ස්ථානයකට ගියාට පස්සේ යන එන මිනිස්සුන්ට පහසුකම් ඇති වෙයිද, නගරය පිරිසුදු වෙයිද, එහෙම නැත්නම් එම වෙළඳෝට වෙන අසාධාරණයක් කියලා හිතනවද කියලා මොකක් හරි එකක් හිතනවද?
නගරේ පිරිසුදු වෙයි. නගරේ පිරිසුදු වෙයි, යන්න එන්න ඉඩ මඟ හරි ගස්ස ගන්න පුළුවන්. ඒව හොඳයි ඉතින්.
இன்னும் ஒரு கடை உரிமையாளர் எங்களோடு இணைந்திருக்கிறார். சொல்லுங்கள், பாதசாலை வியாபாரிகளுக்கு வேறு மாற்று பிரதேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மாற்று இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் எவ்வாறான கருத்துக்களை கொண்டிருக்கின்றீர்கள்?
உண்மையிலே வசதி இல்லாத ஆட்கள் தான் அது செய்கிறது. அவங்களோட பக்கத்தில் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கடை உரிமையாளர்களுக்கு நல்ல. இப்போ உதாரணத்துக்கு மரக்கறி கடைன்னு வைங்களேன், அவங்க வந்து டேக்ஸ் கட்டுறாங்க, இன்க்ளூட் பிடிடி அதெல்லாம் கட்டுறாங்க. அப்போ இங்கே ஒரு ரெண்டு மரக்கறி போட்டோம்னா அந்த வியாபாரம் அவங்களுக்கு நடக்காது. ஆனால் அவங்களுக்கு கஷ்டம் தான். இப்போ இது அந்த கஷ்டத்தை இந்த கவர்மெண்ட்டும் உணர்ந்து வேறு இடம் ஒன்று கொடுத்திக்கிறாங்க தானே. இப்போ இன்னொன்று பேமெண்ட்டாக போட்டோம்னா பேமெண்ட் ஆட்கள் போகிற வரது அவங்களுக்கு டிஸ்டர்ப், ஒன்றும் சொல்ல மேலா. அப்போ ஒன்று இப்போ என்ன எடுத்துங்களே, இப்போ ஷூ கடை ஒன்று இப்போ வெளியே சேல் போட்டோன்னு வைங்களே, இப்போ எங்களுக்கு ஒரு 10,000 நடக்கிறது 5,000 தான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த வியாபாரம் போகும். அப்போ நாங்கள் அவங்க ஒன்றும் கட்டலை, எங்களோட பிடிடி ரோட்டுக்கு டெக்ஸ் ஒன்றும் கட்டலை. ஆனால் நாங்கள் வந்து எல்லாம் கட்டுறோம். அப்போ அந்த பிஸ்னஸ் எங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் பயப்படாமல் கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த அந்த மாற்று இது உண்டு, அதாவது அவங்களுக்கு தேவையான இது உண்டு செஞ்சு கொடுத்திக்கிறாங்க தானே. உள்ளுக்கு இப்போ இந்த மரக்கறியாக இருந்தாலும் மாஷா அல்லான்னு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலும் அங்கேயும் போகலாம், அவங்களுக்கு வந்து விற்பாங்க. அதுக்குன்னு இடம் உண்டு. இப்போ இது முழு கம்பெனியும் சுத்த தேவையில்லை. நிறைய இதில் எனக்கு தெரிஞ்சதுக்குண்டா நல்ல விஷயம், நல்ல இது வந்து அதுக்கு நல்ல முடிவு எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பாதகம் இல்லாமல் நல்ல ஒரு இடமும் கொடுத்திக்கிறாங்க. கடைக்காரங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ரோட்டு போகிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு முடிவோடு ஏழை பக்கத்தில் நம்ம சோத்திர கணிப்பு அது எப்படியோ தெரியாது, ஏன்னதுனால மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு முடிவு தான் இதுதான்.
නොයෙක් අදහස් තියෙනවා. දැන් පදික වෙළඳුන් මේ හරියෙන් ඉවත් වුණාට පස්සේ ඒගොල්ලන්ට අසාධාරණයක් වුණා කියලා කතන්දරයක් තියෙනවා. එහෙම දැන් සමහර මිනිස්සු කියනවා නැහැ, ඒගොල්ලන්ට නිසි ඉඩක් ලබා දුන්නා නම් නැවුම් එළවලුත් අපිට පළතුරු ඒ වගේම අපිට ලබා ගන්න පුළුවන්, පිරිසිදුව ලබා ගන්න පුළුවන්, ඒ වගේම පරිසරයත් විනාශ වෙන්නේ නැහැ කියලත් කතන්දරයක් තියෙනවා. ඒ ගැන ඔබගේ අදහස මොකක්ද?
ඇත්ත වශයෙන්ම එළවලු වෙනම පාරේ දාලා විකුණනකොට ගොඩාක් දුරට දූවිලි, ජරාව දාලා ඔක්කොම එකතු වෙනවා. ඒ අතරින් එයාලා වෙනම තැනක් ෂොප් එකක් වගේ තියාගෙන කරන එකෙන් පිරිසිදුකමත් රකින්නවා, සෞඛ්‍යයටත් හොඳයි. මං හිතන්නේ ඒක හොඳ දෙයක් කියලා. එයාලටත් අසාධාරණයක් වෙනවයි කියලා කියන එකත් ඇත්තක්. නමුත් නගරයක් හැටියට අපි පොඩ්ඩක් හොඳින් තියාගන්න එක අපේ යුතුකමක් කියලා මම හිතනවා.
ஸ்கூல் டைமில் வாகனங்கள்லாம் போட்ட பிறகு போகிற வர பிள்ளைகளுக்கோ சரி அல்லது பொதுமக்களுக்கோ இடையூறாக இருந்த அந்த இதுகளை ஓரமாக்குறது நல்ல அவங்களுக்கான. ஏன்னா யாரோட வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிற அளவுக்கு நாங்கள் செய்யக்கூடாது. அவங்களோட எதிர்காலமும் அவங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையும் பாதிக்கக்கூடாது.
இந்த கருத்துக்களை எமக்கு வழங்கியது முன்னாள் கம்பளை ஹிந்து காலேஜின் முன்னாள் அதிபரும் அதேபோன்று தற்போது நான் நினைக்கின்றேன் கதிரேசன் பாடசாலையின் அதிபராக கடமையாற்றிக் கொண்டிருக்கும் எங்களுடைய சதுசன் சார்.
ரகு சார்.
மிக்க நன்றி சார் உங்களுடைய இருந்தமைக்காக. දැන් පදික වෙළඳෝ ටික මෙම ස්ථානයෙන් ඉවත් කරලා වෙනම ස්ථානයක් ලබා දීලා නගරය පිරිසිදු කිරීම කියන තේමාවෙන් අලුත් වැඩසටහනක් පටන් අරන් තියෙනවා ගම්පොළ නගර සභාව. එතකොට ඔබත් වෙළඳෙක්. ඔබ මොනවද හිතන්නේ මේ ගැන?
මං නම් කියන්නේ ඒක හොඳයි. අනිත් එක මෙතන මේ බඩු ගොඩක් දානවනේ පාරේ මිනිස්සුන්ට යන්න නෑ. දෙල් ගෙඩියක් එහෙම පෙරළුනොත් එහෙම රන් මනුස්සයාට නිකන් කුණු පරුෂ වචන කියලා බනිනවා. ඒකේ ටිකක් දාගන්න ඕනේ. මිනිස්සුන්ට කතා කරගන්න පාරේ යන්න ඉඩ නෑනේ. අපිත් වෙලෙන්ද තමයි. අපිත් මේ පදික වේදිකාවේ වෙළඳාම් කරනවා, කාටවත් කරදර නෑ. මිනිස්සුන්ට කතා කරගන්න දැනගන්න ඕනේ. ඉතින් අපිට බෑ මිනිස්සුත් එක්ක සම්බ මේ මිනිස්සුන්ට හොඳින් හිටියොත් තමයි අපි වෙළඳාමක් කරන්නේ. දැන් දෙල් ගෙඩියක් පෙරළුණා. එතකොට මම මේ මොකක් හරි වෙන රතු අලයක් පෙරළුණා, ගෝවා ගෙඩියක් පෙරළුණා, පැණි පූල් ගෙඩියක් පෙරළුණා නම් එහෙම ලෝක අමාරු යන මිනිස්සු බැනුම් අහන්න බෑ. පාරේ යන මිනිස්සු. මේක වැඩේ හොඳයි.
நடை பாதைகளில் வணிகம் செய்யும் வியாபாரிகளை அகற்றி அவர்களுக்கு இன்னும் ஒரு சிறந்த இடத்தை வழங்கி இருந்தமை ஒருவேளை அவர்களுக்கு செய்த அசாதாரணம் என்று ஒரு சிலர் சொன்னாலும் அதிகமான கருத்துக்களின் அடிப்படையிலே சுத்தமான மரக்கறிகள் அதே போன்று பல வகைகளை நமக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்று பலர் நமக்கு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று நெரிசல் மிகுந்த இந்த கம்பளை நகரத்தை இன்னும் சீராக அமைத்து நவீன நகரமாக அமைக்கலாம் என்ற ஒரு பலதரப்பட்டவர்களின் கருத்தும் அங்கேயே காணப்பட்டிருந்தது. ஆம் நேயர்களே, நாம் எங்களுடைய இன்றைய சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டின் மூலமாக நவீனமயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் கம்பளை நகரத்தை பற்றிய கருத்துக்களை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இதுபோன்று உங்கள் பிரதேசத்திலும் நவீனமயப்படுத்தப்படும் முன்மாதிரி நகரங்கள் உருவாகின்றது என்று இருந்தால் நீங்களும் எங்களுக்கு கமெண்டின் மூலம் அறிவிக்கலாம். JM media அதனையும் சமூகப்படுத்த காத்திருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒளிபரப்புக்காக உதவிய நண்பர் மஃபாசுடன் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் இஸ்ஸத் நிசார்.
A famous name in the media industry. உங்களது ஊடக தேவைகளை தரமாகவும் விரைவாகவும் பெற்றுக்கொள்ள எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். ஆடியோ, வீடியோ, Photography என்பவற்றில் தனக்கென தனியிடம் பிடித்த ஒரு தனித்துவமான ஊடக நிறுவனம். தரமான நிகழ்வுகளுக்கு ஊடக அனுசரணையும் பெற்றுக்கொள்ளலாம். JM media production. உங்கள் குரலை நாங்கள் கேட்போம். அழையுங்கள் 0777 128 348, 0777 362 492.